வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா?
நாளைக்கு நிகழ்ச்சி நிக்காபி கிக்காபி நைக்கி இட்லி தோசை ப அப்பளம் வடை பாயசம் லட்டு முள்ளங்கி கொத்தமல்லி வெண்டைக்காய் முள்ளங்கி வாழைப்பழம் வாழைப்பழம் வெண்டைக்காய் சிக்கப்புக்காய் முட்டை கொத்தமல்லி கொப்பத்தொன்னு கொத்தமல்லி சொல்லுவி.
ஆ சரி. ம் கொத்தமல்லி கொத்தமல்லி சரி சொல்லிட்டியா? நான் தான் சொல்லிட்டியா? சரி ஓகே. அப்புறம் இல்லை, இப்போ தான் சூரிய சொல்ல வருது. நாற்பத்தெட்டு வயசில் தொச்சு தொச்சு நாற்பத்தெட்டு வயசுல பேச்சு வரும்னுவாங்க. இவன் நாற்பத்தெட்டு வயசுல நாலு வயசு மாதிரி, நாலு வயசு குழந்தைங்க பேசுவாங்களா அந்த மாதிரி பேசுவான். சரி சரி, வெளியே போயிட்டு வந்தேன், ஈரம் வேறு வேறு.
காய்
நான் சினிமா போயிட்டு வந்தேன் இன்னைக்கு, தெரியுமா?
ந
எண்ணெய் எண்ணெய் பட்டுச்சு. எண்ணெய் எண்ணெய் எண்ணெய்
எண்ணெய் எண்ணெய்
வீரப்பம் என்ன என்ன சமையல் பண்ணுறப்போ என்ன பண்ண?
கை எண்ணெய்.
சரி ஓகே. இன்றைக்கி ராயன் படம் போயிட்டு வந்தேன் நான். தனுஷோடைய ஆக்டிங் வேறு லெவல். படம் வந்து டெரராக இருக்குது. படம் ஃபுல்லாக அடி தட்டி ஒட்டி அட ரத்த செதறலாக இருக்குது படம் ஃபுல்லாக. ஒரு குத்தூசி மாதிரி வச்சுருக்காரு போல தனுஷ் சார். கிட்டத்தட்ட எது மெசேஜ் வருது, கிட்டத்தட்ட அந்த குத்தூசியில் கிட்டத்தட்ட ஐநூறு பேர் குத்திருப்பார். கதக்கு சதக்கு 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 சதக்குன்னு குத்துறாரு. படம் படம் பார்த்து ரிவ்யூ கொடுத்துருக்கேன் பாருங்கள். தேட்டர் காலியாக இருந்துச்சு. உதயம் தேட்டர் சென்னையில் ஒரு காலத்தில் சூப்பர் தேட்டர் உதயம் தேட்டரு. இந்த உதயம் தேட்டரில் போய் உக்காந்தேன். அஞ்சு ஆறு வாட்டி கரண்ட் போயிடுச்சு. கரண்ட்டு போய் உடனே வரல. கரண்ட் போய்ட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் பொறுமையாக வருது. கத்துறாங்க தேட்டரில். ஒரு ஐம்பது ஐம்பது பேர் அவ்வளோதான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த கண்டினியூ போயிடுச்சு எனக்கு, அதான் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. பெரிய தேட்டருக்கு போனால் உடனே வந்துடும். சரி இப்போ இந்த தேட்டர் க்ளோஸ் பண்ண போகிறாங்க உதயம் தேட்டர்னு ஒரு வருஷத்தில். அங்கே இருக்கிற விசாரித்தேன், இன்னும் விற்றுட்டாங்க, இன்னும் ஒரு வருஷத்தில் க்ளோஸ் ஆகிடுனாங்க. சரி பழைய நினைவில் போய் உக்காந்தேன். தேட்டர்னா சூப்பராக இருக்கும், பெரிய ஸ்க்ரீனு. உதயம் மட்டும்தான் இருக்குது. மினி உதயம் அந்த அந்த உதயம் இந்த உதயம் எதுவுமே கிடையாது. வெறும் உதயம் தேட்டர் மட்டும்தான் இப்போது ரன்னிங்கில் இருக்குது. அப்போ சூர்யா வந்து சினிமாவுக்கு நான் கூட்டின்னு போனேன். கமல் வந்து விக்ரம்னு ஒரு படம் வந்துருக்கும்.
சின்ன பையன் நான்
சூர்யா கூட நீ சினிமா கூட்டின்னு போனேன்னு பார்த்தேன். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எஸ் விக்ரம் படம் ரிலீஸ் ஆச்சு. எங்கே நாங்கள் கொருக்கப்பட்டிருக்கிறப்போ மின்ட் தங்கசாலையில் கிருஷ்ணா தேட்டர் ஒன்று இருந்துச்சு, இப்போ இல்லை.
கமல் கோகோபட்
அந்த தேட்டரில் சூர்யா நான் கூட்டின்னு போனேன் முதல்ல இந்த அவங்க கூட்டிட்டு.
தொண்ணுக்க வாக வாக தொண்ணுக்க பா இச்சிக்கா பா பா இச்சிமா தந்தி செவன் தொன்னுக்கு செவன் தொன்னுக்கு
வேறு யாரும் கொடுக்கணும்.
முண்டக்கா முண்டக்கு தொன்னுக்கு கண்ண தம்பி தொன்னுக்கு அம்பல்ல தொன்னுக்கு
ஆ கொடு. ஆ ஆ அப்புறம் உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே என்றும் உமக்கே நாம் நன்றி.
உன்னை தந்தியே கண்டமை
சாரி மறந்துட்டேன், நன்றி சொல்லுவோம். ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு எனக்கு பதினாறு வயசு. சூரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பிறந்தான். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இல்லையே. சூரிய பிறந்து எப்போ மறந்துட்டேனே. சூரி
கல்யாணம்
நான் செவன்ட்டி ஃபோர், சூரிய எயிட்டி. சூரியன் நாற்பத்தெட்டு வயசு ஆகுதுங்க. ஆ ஆ எழுபத்தஞ்சா?
நாற்பத்து
ஆ எழுபத்தஞ்சு மறந்துட்டேன்.
வீதி மூணு எட்டு
எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எழுபத்தஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் சூரிய பிறந்தான். கரெக்ட் கரெக்ட், ஞாபகம் வந்துச்சு, மறந்துட்டேன். ஜூலை முப்பத்தி ஒன்று சூரிய பர்த்டே. எப்போ? நாளன்னைக்கு இல்லை?
ஏழு முப்பத்தொன்று
ஆமாம். அப்போது சின்ன பையன் இருப்போ எங்கள் அப்பா சைக்கிள் ஒன்று இருந்துச்சு. அந்த சைக்கிள் பின்னாடி உட்கார வச்சு அப்போ ஓரளவுக்கு உட்காரோம். இந்த மாதிரி இடுப்பு பிரச்சனை அப்போ இல்லை, இருந்துச்சு. ஆனால் பரவாயில்ல. உட்காந்து விக்ரம்னு ஒரு படம் கொண்டு போயிருந்தோம். கமல் சார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பதினாறு பதினாறு ஆயிரத்தி அது அந்த படம் எண்பத்தாறு வந்துச்சுன்னா தொண்ணூற்றி ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்று கழிச்சோன்னா முப்பத்தெட்டு வருஷம் அது சூரிய சினிமாவுக்கு போயிடல. சினிமா போன ஆசை இருக்கேன்.
எடுப்பு வலி
இடுப்பு வலிக்கும். சூரியோட ஆயுசு இந்த வீட்டில் இந்த நாலு செவத்துலேயே முடிஞ்சு போச்சு.
நன்னு கிள்ளை டைல் எடுப்பு வலி
அவனுக்கு இந்த இடுப்புக்கு உட்காந்து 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 வெயிட்டெல்லாம் கீழே இறங்கிடுச்சு. இப்படி அக்கில் வச்சு தூக்குறப்போ அவனால் வலி தாங்க முடியாது சூர்யா. ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ஸ்டெப்ஸை அவனால் இறங்க முடியாது. இறங்க முடியுமா? ஒரு வாட்டி எங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கோசம் அந்த ஸ்டெப்ஸை இறக்கிட்டோம்.
அப்பாப்பாக்கா
ஐயோ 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 இறக்கி இறக்கி
நான்
பயங்கரமாக அழுதான். அவ்வளோ வலி அவனுக்கு. இந்த ரூம் விட்டு அவனால் எங்கேயும் போக முடியாதுங்க. அதுவாக சொல்கிறேன், வாங்க சூர்யாவை பார்க்கறதுக்கு. சூர்யா பண்ணி வர சொல்லி முன்னால் போக முடியாதுல்ல.
வக
எப்போ
ஆ
எப்போ வர சொல்கிறேன்? ஜூலை.
ஜூன் முப்பத்தொன்று
அப்புறம் வந்து இன்னொரு ஒரு மிராக்கல்ஸ். நேற்று எங்கள் அப்பாவுக்கு பூஜை பண்ணோம். எங்கள் அப்பாவுக்கு ஆ ஜூலை முப்பத்தொன்று எங்கள் அப்பாவுக்கு பூஜை பண்ணியிருக்கிறப்போ நான் ஒரு ஃபோட்டோ பிடிச்சேன்.
ஜூன் முப்பத்தொன்று
எதாச்சும் நாலஞ்சு ஃபோட்டோ பிடிக்கிறப்போ எங்கள் ஒய்ஃப் வந்து கற்பூரம் காமி ஒரு ஃபோட்டோ பிடிச்சேன். அந்த ஃபோட்டோ நான் இப்போ நான் இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வீடியோ எண்டில் பாருங்கள், அந்த ஃபோட்டோ நான் போடுறேன். அந்த கற்பூர ஆரத்தை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன். நீங்கள் அந்த சும்மா அப்படி ஜூம் பண்ணி பாருங்கள். நான் ஜூம் பண்ணி ஒரு ஃபோட்டோ போடுறேன், ஜூம் பண்ணாமல் ஒரு ஃபோட்டோ போடுறேன். நீங்கள் பாருங்கள் அந்த கற்பூர ஆரத்தில் என்ன தெரியுதுன்ட்டு.
கிருஷ்ணர் வந்து இந்த புல்லாங்குழல் வச்சிருக்க மாதிரி அப்படியே டக்குன்னு வந்துச்சுங்க. அதை கிளிக் பண்ணேன். அது அந்த கே இது ஃபோட்டோ இருக்குன்னு நினைக்கிறேன், நான் போடுறேன். இந்த வீடியோ முடிஞ்ச அப்புறம் பாருங்கள், கிளியராக இருக்கும். எங்கள் ஒய்ஃப், எங்கள் அப்பா பேர் கிருஷ்ணன். ஆரத்தி காமியில் ஃபோட்டோ எடுத்தேன். கரெக்டாக அந்த கற்பூரம் ஏறப்போ கிருஷ்ணன் புல்லாங்குழல் வச்சு நிற்கிற மாதிரி டக்குன்னு ஒரு ஸ்டில் வந்துச்சு. அது இருக்குது. இந்த வீடியோ முடிஞ்சோன்னே பாருங்கள், அதை நான் போடுறேன். ஓகேவா? சூரிய பாய் போடணும் இல்லையா, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முடிஞ்சோன்னே பாருங்கள். ஏதான் எங்கள் அப்பா நேற்று வந்து போயிருக்காரு வீட்டுக்கு ஒரு வருஷம் கழிச்சு. அந்த அந்த ஐயர் சொன்னது கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்மள வந்து திருமண தடங்கள், சுபகாரிய தடங்கள், வீடு கட்டுற தடங்கள், அதெல்லாம் வரதுக்கு காரணம் பித்ரு தோஷம். பித்ருகளுக்கு நம்ம செய்ய வேண்டிய இந்த கர்மாவை அந்த காரியத்தை சரியாக செய்யலைன்னா எல்லாமே தடங்களாகுமா, அவங்க ஆசீர்வாதம் இருக்காதுன்றாரு. எவ்வளோ ஆகிட போகுது? வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம். ட்ரெஸ்ஸுக்கு அஞ்சாயிரம் பத்தாயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ணுறோம். இது மொத்தமாக ஐயருக்கு ஆயிரரூவா, பழங்கினா அதுக்கு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரரூவா. பெரியவங்களுக்கு பண்ணுறது தப்பே கிடையாது. ஃபஸ்ட் வாட்டி பண்ணுறப்போ ஜாஸ்தியாகும். இப்போ எங்கள் அப்பாக்கெல்லாம் ஃபஸ்ட் வாட்டி ஒரு டென் தௌசண்ட் டுவெல் தௌசண்ட் கிட்ட ஆச்சு. அப்புறம் வருஷம் வருஷம் பண்ணுவாங்க இல்லையா, மொத்தமும் ஒரு மூணாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு முடிஞ்சிடும். அதெல்லாம் பண்ணணுங்க. சில பேர் வந்து இந்த வடபழனி கோயில், அப்புறம் கபாலீஸ்வரர் கோயில் படிக்கட்டுலாம் பண்ணுவாங்க. அதனால இன்னமும் ஒரு சொல்லுவோம், கர்மம் ஏதோ ஒரு இடம், ஒரு பேர் மறந்துட்டேன் நான். ஈமக்கிரியை, ஈமக்கிரியை செய்ய இடம்ட்டு சில இடத்துல இருக்குது, அங்கே போய் செய்வாங்க. இருந்தாலும் வீட்டில் செஞ்சால் அந்த பெரியவங்க வீட்டுக்கு வந்து போவாங்க. அதான் போனால் வந்துருக்கும். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போது எங்கள் ஒய்ஃபோடைய இந்த ஆரத்தி காமிக்கு வந்து ஸ்டில்லு போடுறேன் பாருங்கள். ஓகேவா? நீங்கள் ஜூம் பண்ணி பாருங்கள். ஜூம் பண்ணி ஒன்று போடுறேன், நார்மலாக ஒன்று போடுறேன். ஓகே, இப்போ அந்த ஃபோட்டோ போட்டோம் பார்த்தீங்களா? ஜூம் பண்ணி பார்த்தீங்களா? அது ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும். அது ஒரு மிராக்கல்ஸ் நேற்று எங்கள் வீட்டில் நடந்தது. ஐயர் கூட சொன்னார், உங்கள் அப்பா கண்டிப்பாக வந்து போக நேற்று பூஜை பண்ணுவோன்ட்டு. அந்த மிராக்கல்ஸ் அந்த ஜூம் பண்ணி பாருங்களேன். நான் ஜூம் பண்ணி போட முடியாதுன்னு பார்க்குறேன். ஃபோட்டோவாக இருக்குது, இப்போ பார்த்துருப்பீங்க. பாய்ப்போடு கடமை, பாய்ப்போடு.
ஐயோ
ஐயோ, வாஷிங் மிஷின் டப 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 சூரிய துணி போச்சுருந்தேன். துணி நிறைய ஆயிடுச்சு சூரிய.
கை வெண்ணு பட்டா
ஆமாம், துணி நிறைய இருக்குது. இந்த டப டப டபன்னு. Good night.
ஒன்று
நாளை
நாளை பார்க்கணும். பார்க்க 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 பொத்து பொத்து மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ
ஆ ஆ
பொத்து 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 மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ.
ம் என்னென்ன பண்ணுறான்னு பார்த்துன்னு இருப்பேன். ஆ ஆ ஆ ம் அந்த ஃபோட்டோ இன்னும் எடுக்கல, அப்படியே வச்சிட்டேன்.
ஆ
ஒரு மூணு நாள் அப்படியே இருக்கணுன்ட்டாரு. ஒரு மிராக்கல்ஸ்.
ம் நாளை.
நல்ல பாகன் கபா கப் கப்.